Thaiveedu, October இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. காதலோ காதல். எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அம்மா ஒரு விசித்திரமான பிறவி. அவளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது கல்லிலே நேர்த்திரிக்கும் வேலை. எங்கோ ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்திருக்க வேண்டியவள். சுழி தப்பி போச்சுது. அம்மா நல்ல நிறம், அதில அற்ப சொற்பத்தை எனக்கும் ஈந்திருந்தாள். எல்லா அம்மாமாருக்கும் இருக்கும் பிள்ளை பாசம் இவளிடம் கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. அவளுக்கு எல்லாம் நான் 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 தான். எனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கரிசனையோடு செய்வாள். நான் செய்யற ஒவ்வொன்றும் அவளுக்கு தெரிய வேணுமென்று எதிர்பார்ப்பாள். நானும் ஒன்றுக்கு ரெண்டுக்கு போறதென்றாலும் அவ விட்ட சொல்லி போட்டுத்தான் போவேன். மனுஷி இத ஊரெல்லாம் சொல்லி தெரியும். என்ற பிள்ளை ஒன்றுக்கு போறதென்றாலும் எனக்கு சொல்லி போட்டுத்தான் போவான். இப்படி சொல்லிக் கொள்றதுல அவவுக்கு கொடுப்பு நிறைந்த பெருமை. இதை கேட்கிறவ என்ன ஒரு மாதிரியா பாக்குறது வழக்கமா போச்சு. அம்மா உணர்வோட்டம் உள்ள மனுஷி. ஆனால் எந்த உணர்வையும் வெளிக்காட்ட மாட்டா. மூக்கு மின்னியும் காது தோடும் அவவின் எடுப்ப எழுப்பி காட்டும். சும்மா சாதாரண ஒயில் புடவையிலேயே அம்மாவின் அழகு சொட்டும். எனக்கு அம்மாவோட சேர்ந்து வெளியில போக படுப்புழுகம். ஒரு தேவதை என் கைப்பிடித்து கூட்டிச் செல்வது போல் இருக்கும். நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை. இடுப்பிலேயே காவி திரிந்தவ. வளர்ந்து கொஞ்சம் எடை போட்ட பிறகு காவரதை விட்டாலும் காவ துடிக்கிற ஏக்கத்தோட என்ன பார்ப்பா. களிசான கடந்து சாரம் கட்டத் தொடங்கும் வரைக்கும் அம்மாவுக்கு அருகில் தான் படுப்பேன். என் வளர்ச்சியை கண்ட பிறகு, நீ வளர்ந்துட்டாயல்லோ, இனி தள்ளி படுக்க வேணும் என்று தனிப்பாய் போட்டாள். நான் சிணுங்கிய போது பெட்டைக்கோழி சின்ன குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் அணைத்து திரிவதையும் குஞ்சுகள் வளர்ந்த பின் அவற்றை கொத்தி கலைப்பதையும் சொல்லி சிரித்து கொண்டு என் கன்னத்தை நிமிண்டுவாள். பழக்கப்படாத தனித்து படுக்கும் பழக்கம் எனக்கு இனியதாய் இருக்கவில்லை. அரவணைப்புக்குள் இருந்த உடல் போர்வைக்குள் முடங்க தயங்கியது.
என் சுருண்ட முடியும் வாளிப்பும் அக்கம் பக்கத்து அக்காமாருக்கு சூண்டியிருக்க வேணும். அடிக்கடி என்னை வேரி அணிச்சுக்கொள்ள ஆசைப்பட்டார்கள். அவர்களின் தாவணி சுகம் தனிமை உணர்வை போக்கடிச்சதென்னவோ உண்மைதான். அந்த அக்காக்களோடு கிடைத்த புதிய அனுபவம் உங்களுக்கு சொல்லி புரியாது. இதுல சில அக்காமார் தாவணி அணியா பருவத்தில் என்னை இடுப்பில் காவி திரிந்து அம்மா பிணைஞ்சு தந்த சோத்தை எனக்குள் திணித்து விடுவார்களாம். எனக்கு ஒரு வாய் சோத்தை தீத்துவதற்குள் உன்னைப்பிடி என்னப்பிடி என்றாகி போகுமாம். குழந்தை பருவத்தில நான் நல்ல குண்டனாம். இதுவும் சரோஜா அக்கா சொல்லித்தான் எனக்கு தெரியும். இந்த குண்டனை தூக்கி திரிந்து சோத்தை உண்ண வைப்பதில் அக்காக்களுக்குள் செம போட்டியாம். அக்காக்களின் பின்னல் முடிந்த தலைகள் சும்மா ஆடாது, எல்லாம் கேரியத்தோடுதான். என்னுடைய சோத்து தட்டோடு ஒரு கிண்ணியில் சர்க்கரையில் பிசைஞ்ச அவல், தேங்காய் சொட்டுக்கள், பரவலாக கலந்து அவித்த கொண்டல் கடலை, எப்பவாவது மோதகம், கொழுக்கட்டை போன்ற சொட்டை தேனிகள் அவர்களுக்கு கையூட்டாக கிடைக்குமாம். அது மட்டுமல்ல, என்னுடைய தளதளத்த உடல்வாகில் அவர்களுக்கும் இருந்திருக்கு. டேய், உன்னை தொட்டா பஞ்சு மாதிரி மெத்தண்டிருக்குமடா. இது அவர்கள் தாவணிக்குள் முகம் புதைத்த அன்றைய காலங்களில் என் காதுக்குள் அவை கிசுகிசுத்தது. இதுபோல கெனக்க இருக்கு, சொன்னா திகட்டிப்போம். பிறகு இடைச்செருகலுக்கு தேவைப்படின் சொருகுவோம். இந்த தருணத்தில என்ன குறை மாதத்தில உலக காட்டிய அம்மா பற்றியும் கொஞ்சம் பறைய வேணும். அம்மாவின் விருந்தோம்பல் குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டியது. வீட்டுக்கு விருந்துக்கென்றில்லை, சும்மா ஹாய் சொல்லி போவோமே என்று எவர் வந்தாலும் சாப்பிட்டு விட்டுத்தான் போக வேணும். இந்த கோப்பியை குடிச்சு கொண்டிருங்கோ, அஞ்சு நிமிஷத்துல ஓடி வந்துடுறேன் என்று அம்மா சேலை தரப்பால தலைய மூடிக்கொண்டு வெளியே ஓடுவாள். வீட்டில சல்லி காசு இருக்காது. ஆனாலும் வந்தவருக்கு விருந்து போட வேணும் என்ற எண்ணம் என்றைக்கும் மாறினதில்லை. அண்டை அயலாருக்கு அம்மாவின் குணம் தெரியும். வாங்கும் கடன் தவணை தப்பினாலும் வந்து சேரும். சுடுதார், செருப்பில்லா கால்கள். அவள் மனசும் உடலும் கடைகளை நோக்கி விரையும். உதெல்லாம் ஒரு சூடே, பட்டுப்பட்டு சுணகெட்டு போச்சுது. வந்தவைய வயிறார சாப்பிட வச்சு அனுப்ப வேணும். இந்த நினைப்பு மட்டும்தான் அவ இந்த தலைக்குள்ள நிற்கும். அவ திரும்ப வரைக்க பனியோல குடுவைக்குள்ள பேர அல்லது விளை மீன் பொரிப்பதற்கென்று நல்ல மீன் சினைகள், உள்ளங்கை கணியத்தில் இறால்கள் எல்லாமே இருக்கும். பார்த்தாலே எச்சிலூறும்.
இப்படி செலவழிச்சால் ஒரு சாதாரண தொழிலாளியால் என்ன செய்ய முடியும்? காசு என்ன மண்ணில் விளையுதா, மரத்தில் காய்க்குதா? அப்பா பாவம். அம்மாவே அடிக்கடி சொல்லுவா, கொப்பர் சாப்பிடேகதாண்ட வாயை திறப்பார். அதாலதான் நான் தொடக்கத்துல அப்பாவை பற்றி வாய் திறக்க இல்லை. என்னோடு கூட பொறுக்கி எடுத்த சில சொற்கள் தான் பேசுவார். தம்பி சாப்பிட்டியாடா, கவனமா படி. இதைச் சொல்ல ஒரு அப்பா தேவையில்லைத்தான். ஆனால் அவர் அன்பானவர். அம்மாவின் எடுத்தெறிந்த செலவுகளை பார்த்து முகம் சுண்டாத மனிதர். மாத கடைசியில் பொத்தினா போல் சம்பளத்தை அம்மாவிடம் கொடுத்து விடுவார். அம்மா அலுமாரிக்குள் கூரைச்சீலை மடிப்பில் சொருகி வைப்பாள். பணத்தேவையின் போது சேலை மடிப்பு கிளையும். அப்பாவுக்கென்று தனி செலவுகள் இல்லை. எப்பவாவது ஒரு நெவிக்கட் சிகரெட்டை வெளித்திண்ணையில் இருந்து கொண்டு புகைப்பார். அது ஒரு மோன நிலை. மாலை மங்கி இரவோடு கலக்கும் வேளையில் இது நிகழும். நுனியில் கனன்றிருக்கும் அக்கினி பூவிலிருந்து சாம்பலை சுண்டு விரலால் சுண்டிவிடும் லாவகம் உண்மையில் ஒரு இலக்கியம். அம்மாவின் அசுமாத்தம் இல்லாத நேரங்களில் நான் அவர் அருகிருந்து ரசித்திருக்கிறேன். அம்மாவின் பார்வையில் பட்டுவிட்டால் மண்டபப்படிதான். அவ பக்கத்திலும் நியாயம் நிரம்ப. காசு ஏன் கரியாக்குவான்? இவன் பெடியன் உதப்பாத்து கெட்டுப்போக மாட்டானா? நான் கெட்டுப்போகவில்லை என்பதென்னவோ உண்மைதான். ஆனால் அதுக்கான காரணம் இதில்லை. அது நடந்தது பேராதனை பல்கலைக்கழகத்தில். அங்க நடந்த ராகிங்கில் ஒரு ராட்சசன் வையன்னாச்சியினா சுருட்டு ஒன்றை என் வாய்க்குள் செருகி கொள்ளி வைத்து, டேய், இதை முழுக்க குடிச்சு போட்டுத்தான் நீ லெக்சருக்கு போக வேணும் என்று அடம்பிடித்தான். அன்றோடு பனிப்புகாரை பார்த்தாலும் எனக்கு பயம். இவ்வளவுக்கும் அந்த சனியன் ஒரு தமிழ் படியன். உங்களை இப்படியே கொஞ்ச நேரம் பல்கலைக்கழகத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போறேன். அம்மா என்ற அத்திவாரத்தை போட்டாண்டால் கட்டடம் எழுப்பினது பல்கலைக்கழகம்தான். பல்கலைக்கழகத்தில ராகிங் பொதுவான விஷயம்தான். ஆனால் அதை பலவிதமா செய்வாங்கள். சிங்கள படியங்கள் இந்த ராகிங் கொஞ்சம் வித்தியாசம்.
லெக்சர் முடிந்து நல்ல மத்தியான வெயில் இல்ல ஜேம்ஸ் பீரிஸ் விடுதிக்கு வந்து சேர அன்றைக்கு சரத் பண்டாரா பிடிச்சு கொண்டான். என்னுடைய அறைக்கு வா என்றான். ஆங்கில உரையாடலில் ஒரு வசதி, டேய் டா டி என்றெல்லாம் போட்டு பேச வசதி இல்லை. என் அறையை ஒழுங்குபடுத்தித்தா என்றான். அவன் இரண்டாம் ஆண்டு மாணவன். அவன் பல்கலைக்கழகம் திறந்து இரண்டு மூன்று கிழமைகள் தாமதமாக வந்திருக்கிறான். மாட்டன் என்று சொல்ல இயலாது. அதை இதை நகர்த்தி தூசி தட்டி வைக்க வேண்டிய இடங்களில என்ற அறிவு கட்டினபடி வச்சேன். எல்லாம் முடிஞ்ச பிறகு கதிரியை காட்டி இரு என்று சைகையால் உணர்த்தினான். மேசல் ஆட்சிக்குள் இருந்த ரெமி மார்ட்டின் பிரண்டியை ஒரு குழந்தையை தூக்குவது போல் எடுத்து இரண்டு கிளாஸில ரசித்தபடி அளவோடு நிரப்பினான். ஒரு கிளாஸ என் பக்கம் நகர்த்தினான். எடுத்துக்கொள், இதில் ஹேங் ஓவர் வராது. இல்ல, எனக்கு பழக்கம் இல்லை. என்னடா நீ பாட்டியில குடிக்க வச்சிருப்பானுங்களே. அந்த அனுபவத்தில தான் சொல்றேன். அன்றைக்கு நான் தலை சுத்தி நல்லா கஷ்டப்பட்டுட்டேன். விளங்குது. அந்த நாயல் எல்லா பிராண்டையும் உண்டா ஊத்தி கலக்கித்தான் தருவானுகள். அப்பத்தான் பயங்கர கிக்காக இருக்குமென்றது அவங்கட கணிப்பு. கித்துள் கள் குடிச்ச குரங்குகள் என்ற கூத்த மனுஷர்கிட்ட பாக்குறதுல அவங்களுக்கு த்ரில். நீ பயப்படாத, இது சூப்பர் சாமான், எடு என்ற கை கிளாஸை நோக்கி நீளுறதை ஆவலாய் பார்த்தான் பண்டார. அதில அப்ப வச்ச கையை இண்ட வரைக்கும் எடுக்க முடியலைன்றது வேற கதை. திருப்பியும் அம்மாவிட்ட போவோம். என்ற படிப்பில அம்மாவுக்கு பெரு நம்பிக்கை. எனக்கு பல்கலைக்கழக அனுமதி கிடைச்சது. அது பௌதிக விஞ்ஞான பிரிவுதான். பல்கலைக்கழகம் என்றால் அது என்ஜினியரிங் மெடிசன் என்ற மிதப்பில தெரிகிற அம்மாக்களில என் அம்மாவும் ஒருத்தி. என்ஜினியர் டாக்குத்தர் படிப்பு படிக்க இயலாதோ, அதென்டா பிசிக்கல் சயன்ஸ் கேட்க ஹோம் சயன்ஸ் மாதிரி கிடக்கு. அதாவது கிடைச்சது என்று வைரவருக்கு வடமாலிய போட்டு பூசிய செய்யாமல் என்ஜினியரிங் மெடிசன் என்று வேறு வாயச்சப்புரியே. உன்ற வயிற்றுக்குள்ள வச்சிருந்து குற மாதத்துல பிறந்த பொடிக்கு இந்த அளவுக்கு தான் மூளை.
உங்களோட பரம்பரையில யாராவது எஸ்எஸ்சிக்கு மேல எட்டி பார்த்தவே இருக்கணுமே. வீட்டுக்கு வர்றவியலை வாசலில நின்று எட்டி பார்த்தவியல் எல்லாம் அடுப்படிக்கு புட்டுவத்தில இருத்தி அவிச்சவிச்சு போடுவியே. நானோ அப்பாவோ ஏனண்டு மூச்சு விட்டிருப்பமா? உன்ற சந்தோஷத்தை நாங்கள் குழப்பினதில்லை. நான் இப்ப தோளுக்கு மேல வளர்ந்துட்டேன். இன்றைக்கு ஒருத்திய கட்டினாலும் பத்து மாதத்துல உன்ற கையிலே ஒரு பேரப்பொடி. அடங்கி போன அம்மா நான் கடைசியா சொன்ன வசனத்துல சிக்குப்பட்டு நின்றா. தம்பி, தூர படிக்க போற நீ அங்க பெட்டியலோட கதை வச்சு கொள்ளாத, பத்திரம். உனக்கு நாங்கள் பார்த்து நல்ல இடத்துல பெரிய சீதனத்தோட கட்டி வைப்போம். நீயா ஒருத்தியையும் கூட்டிக் கொண்டு வந்து நில்லாத, கவனம் அப்பு. நல்லா படி என்று சொல்றதை விட அம்மாவுக்கு இதுதான் முக்கியமாப்பட்டது. ஏதுல போய் முட்டை. லீவுகளுக்கு கூட வீட்டு பக்கம் தலை வைக்கப்படாது. ஏதாவது பகுதி நேர வேலிய தேடிக்கொண்டு தப்பிச்சிட வேணும். ஒருத்தருக்கு முன்னால தடைகளை அடுக்கிக் கொண்டே போனால் பார்த்து முழுசிக்கொண்டு நிக்கலாது. உடைத்து முன்னேறத்தான் மனசு முனையும் என்று சொல்லித் திரிகிற மாணவர் கூட்டமே இருந்தது. எனக்கு இப்படியெல்லாம் நடக்க விதிக்கப்படவில்லை. பல்கலைக்கழகத்தில தனிமனித சுதந்திரம் உச்சியில கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தது. விரிவுரைகளுக்கு போகலாம், விடலாம், கேட்க யாரும் இல்லை. முதல் வருடத்தை முட்டித்தள்ளி ஒப்பேத்தி விட்டால் இரண்டாம் ஆண்டு விசில் அடித்துக் கொண்டு இஷ்டத்துக்கு திரியலாம். இது தேர்வுகள் இல்லா ஆண்டு. இந்த ஆண்டில்தான் ஆண் பெண்கள் விரல் கோத்து திரிவர். காதலர் வளைவிலும் லைப்ரரியிலும் அதற்கு வெளியே உள்ள நீண்ட விராந்தையின் ஒவ்வொரு தூண்களோடும் தங்களை மறந்த மோன நிலையில் இருப்பர். காதல் தேவதை வளாகமெங்கும் சிறகடித்து திரிவாள். காதல் தேவதைக்கும் இனப்பாகுபாடு உண்டு என்பது அந்த ஒரு நாள் காலையில் நீள் விராந்தையில் சுத்தி திரிந்த போதுதான் உரைத்தது. காதல் தேவதைக்கு யார் கண்ணடக்கம் போட்டாங்களோ சிங்களச் சோடிகளே எங்கும் நீக்கமர நிறைந்திருந்தனர். கூட்டாளி குணரத்தினத்தையும் கூட்டிக் கொண்டு துருவி துருவி பூத கண்ணாடியால கூட தேடி பார்த்தேன். மருந்துக்கு கூட ஒரு தமிழ்ச்சோடி தட்டுப்படவில்லை. கண்டீனில கடும் பாலோட சுட சுட ஒரு தேத்தண்ணிய குடித்தபடி இரண்டு சோடி களைத்த கண்கள் ஒன்றையொன்று வெறித்து கொண்டன. பேராய்வுக்குரிய ஆய்வு பிறப்பாக இந்த கேள்வி எங்களுக்குள் உறைந்தது. குணரத்தினம் மௌனத்தை உடைத்தான். மச்சான், நீ என்னடா நினைக்கிறாய்? நான் நீண்ட பெருமூச்சை விடையாக்கினேன்.
எப்படியடா இத்தனை சிங்கள சோடிகளும் ஒரு தெருல மற்றவர் எதி எதியோ மாறி மாறி தேடிக்கொண்டிருக்கணுமே. இது எங்கட பொடி பட்டியல் பாக்குறதே இல்லையாடா? தமிழர் புலனடக்கம் கொண்டவர்கள் என்று பெருமை அடிச்சு கொள்ளுவோம். புல்லு புடுங்கினவன். வீக்கெண்டில இவங்கள் தங்கடை அறைகளுக்க இருக்க மாட்டாங்கள். எங்க போறாங்கள் என்று நினைக்கிற. நான் என்னத்தியடா கண்டன்? இருக்கிற அறைய விட்டா விரிவுர வகுப்புகள், இல்லையண்டா லைப்ரரி. டேய், கடுகஸ் தோட்டைக்கு போறாங்களடா. நான் மக்கு பிளாஸ்திரி. அங்கே என்னடா ரம்புட்டானும் மங்குஸ்தானும் கிடைக்குதோ? புட்டலங்காயும் பூசணிக்காயும் கிடக்குது. நீ சன்னதியில போய் மணியாட்டத்தான் லாயக்கு. முழுசினேன். டேய், கடுகஸ் தோட்டையை விபச்சாரம் விளைச்சலாக்கும் பூமியடா. நான் யோசிச்சேன். சரிதானடா, இப்படி ஆளுக்காள் நோன்றதை விட அவங்கள் பாதுகாப்பா தங்களுக்குள்ள ஒரு வடிகால தேடிக்கொள்றாங்கள். அதுல என்ன பிழை? என்னத்தை சொன்னாலும் பெண்களுக்கு கற்பு என்றொன்று இருக்கல்லோ. ஓ, அது எங்கடிகளுக்கு கால் வழிய கை வழிய சொட்டி கொண்டுதானே இருக்கு. எனக்கு வாயில நல்லா வருது. இங்க பார், ஒருத்திய கல்யாணம் செய்யறதென்றால் இவங்கள் என்னத்தை கணக்கில் எடுக்கிற நாங்கள் தெரியுமே. அவளின் வடிவியா? அது என்ன கழுவியா குடிக்கிறது? இது நியாயம். அவளின் தோம்ப பின்னணிய ஆராய வேணும். இதுல என்ன பிழை? நல்லா தோண்டி துருவ வேணும். என்ன படிச்சிருக்கிறாள் என்றதையும் கேட்டுக்கொள்ள வேணும். கூட படிச்சிருந்தா பின்னடிக்கு இடைஞ்சல். இதெல்லாம் மூக்குப்பொடி விஷயங்கள். மிக மிக முக்கியமானது என்ன தெரியுமோ? அவள் என்ன சாதி என்று அறிய வேணும். எங்கட சமூகத்தின் முகப்பு விளக்கே அதுதானே. எவள் எப்படி எது என்று ஒன்றும் தெரியாம காதலிச்சு அதை இதை செருகி போட்டு லோல் படுறதுக்கு இவங்கள் ரெடி இல்லை. படிச்ச பிறகு குலங்கோத்திரம் விசாரிச்சு கொளுத்த சீதனத்தோட கல்யாணம் செய்யக்க பழைய ரெக்கார்ட் எல்லாம் கிளீனா இருக்க வேணுமெல்லோ. எவடம் எவடம் புங்கடி புளியடி பேப்ப பூனாக்களே, உங்களுக்கு என்ன மைத்துக்கடா கல்யாணம்? பேசாம சரத்தால மூடிக்கொண்டு படுங்கோடா பேரதேசியலே. நன்றி.